தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அந்த ஜடாசுரன் அந்த அசுரனை கொன்ற பிறகு மறுபடியும் நரநாராயண ஆசிரமத்தை அடைந்து அங்கு வசிக்கின்றார்கள். அந்த சமயத்தில் ஒரு நாள் யுதிஷ்டர் என்ன பண்றாரு, தன்னுடைய தம்பிகள் திரௌபதி எல்லாரையும் கூப்பிட்டு அவர் சொல்றார், நாம இந்த காட்டுல சுகமா 4 வருஷம் இருந்துட்டோம். அர்ஜுனன் 5வது வருஷ கடைசியில அந்த கைலாச மலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த அஸ்திரங்களெல்லாம் வாங்கணும் அப்படின்றது தான் அவன் சொர்க்கத்துக்கு போயிருக்கான் இந்திரனை பார்க்கறதுக்கு. அங்கிருந்து 5 வருடத்துல எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு நான் வருகிறேன் அப்படின்னு அர்ஜுனன் என்கிட்ட சங்கேதமா சொல்லியிருக்கான். அதனால அந்த கைலாச மலைக்கு போனா நாம அந்த 5 வருஷம் முடிகிற காலத்துல அர்ஜுனனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இதை அங்கிருந்த பிராமணர்களும் கேட்கிறார்கள். அவங்க இதை கேட்ட பிறகு யுதிஷ்டிரருக்கு ஆசீர்வாதம் செய்கின்றார்கள். அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி அவங்க அந்த கைலாச மலை எங்க அர்ஜுனன் வரதா சொன்னானோ அந்த இடத்தை நோக்கி பயணிக்கின்றார்கள். போகும்போது விருஷபர்வா அவருடைய ஆசிரமத்தில் ஒரு 7 நாள் தங்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆர்ஷ்டிஷேனர் அவருடைய ஆசிரமத்தில் போயிட்டு சில நாள் தங்குகின்றார்கள். அப்படி போகின்ற வழியில அங்க இருக்கின்ற அந்த மரங்கள், பறவைகள் இதை பற்றிலாம் மகாபாரதம் கூறுகின்றது. ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி மரங்கள்லாம் இப்ப இருக்கான்னே நமக்கு தெரியல. இதுல எத்தனை மரத்தை நம்ம பார்த்துருப்போம். அட்லீஸ்ட் அந்த பேரையாவது கேட்கலாம் அப்படின்றதுக்காக தான் இதை முழுசா இன்னைக்கு படிக்கலாம் அப்படின்னு. மா, ஆமராதகம், தென்னை, திந்துகம், முஞ்சாதகம், ஆஞ்சீரம், மாதுளை, கொய்யா, பலா, எலுமிச்சை, வாழை, பேரீந்து, புளி, வஞ்சி, பரா, சண்பகம், கடம்பு, வில்வம், விழா, நாவல், காசுமரி, இலந்தை, இரளி, அத்தி, ஆல், அரசு, ஷீரிகம், சேமரம், நெல்லி, கடுமரம், தான்றி, புனகு, கரமர்த்தம். இத்தனை மரங்களாம். இதெல்லாம் எங்க போச்சுன்னே நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் அந்த கந்தமாதன மலையில அப்படியே அந்த செவிக்கு இனியதாக அங்க இருக்கின்ற பறவைகள்லாம் பாடிக்கொண்டிருக்கின்றன. அந்த பறவைகளை பற்றி சொல்லும்போது இந்த வலியன் குருவிகள், கிளி, குயில்கள், ஊர்க்குருவி, பச்சை குருவி, ஜீவ ஜீவக பறவை, வல்லூறு, சாதக பக்ஷி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த மரத்துக்கு வராங்க. சம்பகம், அசோகு, தாழை, மகிழ், புன்னை, ஏழிலம்பாலை, கோங்கு, பாதிரி, அழகிய வெட்பாலை, மந்தாரம், நீலோத்பலம், பாரிஜாதம், மலையகத்தி, தேவதாரு, ஆச்சா, பனை, பச்சிலை, திப்பிலி, பெருங்காயம், இலவு, பலாசு, அசோகம், சிம்சுபை, சர்ஜகம். அதாவது பெருங்காயத்துக்கு ஒரு மரம் இருக்கா? ஆச்சா மரம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த இசைக்கருவிகள் செய்வது வந்து ஆச்சா மரத்தில் அப்படின்னு, தேவதாரு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதெல்லாம் இப்போ இருக்கான்னு தெரியல. அதுக்கப்புறம் பூக்களை பற்றி சொல்றாங்க. அங்கே இருக்கின்ற நீர்நிலைகளில் அல்லிகள், புண்டரீகங்கள், கோகந்தங்கள், கருநெய்தல், செங்கழுநீர், கமலங்கள், இதெல்லாம் வந்து பூக்கள். அதுக்கப்புறம் பறவைகள், கலஹம்சங்கள், சக்கரவாகங்கள், அன்றில்கள், நீர்க்கோழிகள், காரண்டவங்கள், வாத்துகள், அன்னங்கள், கொக்குகள், நாரைகள், இதெல்லாம் வந்து நீர்வாழ் பறவைகள். கூடவே இந்த மயில்கள், குயில்கள், அதை பற்றி எல்லாமும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே அந்த நடந்து வந்து ஆர்டிஷேனர் அவருடைய ஆசிரமத்தை அடைகின்றார்கள். அந்த ஆசிரமத்தை அடைந்தவுடன் தம்பிகளோடு சேர்ந்து அந்த ரிஷிக்கு வந்து பூஜை செய்கின்றனர். அப்போ அந்த ரிஷி கேட்கிறாரு, பொய்யில நீ வந்து உன்னுடைய கருத்தை செலுத்தாமல் இருக்கின்றாயா? தர்மத்தின் வழியிலேயே செல்கிறாயா? குருக்கள், முதியவர்கள், கல்வியினால் பிரசித்தி பெற்றவர்கள், இவர்களெல்லாம் உன்னால் பூஜிக்கப்பட்டு வருகிறார்களா? பாவ காரியத்துல மனசை வைக்காம இருக்கியா? நல்ல விஷயத்தை செய்யறதுக்கும் கெட்ட விஷயத்தை விடுவதற்கும் சரியா நீ தெரிஞ்சிட்டு இருக்கியா? தற்புகழ்ச்சி செஞ்சிக்காம இருக்கியா? இதுதான் முக்கியமான கேள்வி, நாம தெரிஞ்சிக்க வேண்டிய கேள்வி. சாதுக்கள் அவர்கள் தகுதிக்கு தக்கபடி நீ வந்து அவங்கள பூஜை செய்து மகிழ்விக்கின்றாயா? காட்டுல வசித்து கொண்டிருந்தாலும் தர்மத்தை பின்பற்றுகிறாயா? ராஜ ரிஷிகள் எந்த வழியில சென்றார்களோ அதே வழியில நீ செல்கிறாயா? இப்போ இன்னொன்னு சொல்றார், ஒவ்வொரு குலத்திலையும் ஒரு பையனோ பேரனோ பிறக்கிறான் அப்படின்னும் போது இந்த பித்ருலோகத்தில் இருக்கின்ற பித்ருக்கள் என்ன நினைப்பாங்களாம், இப்படி ஒரு குழந்தை பிறந்திருக்க, இவன் என்னென்னலாம் கெட்டதை பண்ணி நமக்கு இன்னும் கெட்டதை சேர்த்து வைக்க போறானோ, இல்லை இவனுடைய நல்ல செய்கையினால நமக்கு என்னென்னலாம் நன்மை வரப்போகுதோ அப்படின்னு துக்கம் ஆனந்தம் ரெண்டும் சேர்ந்து அடைகின்றார்கள். ஏன்னா அந்த பையன் எப்படிப்பட்டவனா வரப்போறான் அப்படின்றது அப்ப தெரியாது இல்லையா? ஸோ அதனால இப்படி யோசிப்பாங்க போல இருக்கு. இதையெல்லாம் கேட்ட உடனே யுதிஷ்டர் சொல்றாரு, என்னுடைய சக்திக்கு தக்கபடி நியாயம் தவறாமல் தர்மப்படிதான் நான் நடக்கிறேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அவர் அங்க சொல்றார், இந்த பர்வதத்துல மேல வந்து கந்தர்வர்கள், யஷர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க, தேவர்கள்லாம் வந்து விளையாடி கொண்டே இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து மனிதர்கள் போகக்கூடாது. அப்படி போகிறவங்களை வந்து அங்க இருக்கிற ராட்சசர்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த கூரிய அம்புகள், சூலங்கள் இதனாலெல்லாம் வந்து கொன்று விடுவார்கள். நீங்க அந்த இடத்துக்கு போகாதீங்கோ அப்படின்றார். அதன் பிறகு அவர்கள் வந்து இமயமலையின் உச்சியை அடைகின்றனர். அங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள் அர்ஜுனனுக்காக. திடீர்னு ஒரு நாள் வானத்தில் வந்து பேர் ஒலி கேட்கின்றது. அப்படியே ஒரு பெரிய பிரகாசம். அந்த மாதலி அப்படின்றது அந்த இந்திரனுடைய தேரை ஓட்டி கொண்டு வருகின்றவன் பார்த்தோம் இல்லையா, அவன் தேரை ஓட்டி கொண்டு வருகின்றான். அதுல வந்து அர்ஜுனன் வருகின்றான். இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அந்த தேரிலிருந்து அர்ஜுனன் இறங்குகின்றான். முதல்ல தௌமியர் காலில் விழுந்து நமஸ்காரம் செய்கின்றான். அதுக்கப்புறம் மூத்த அண்ணன் யுதிஷ்டர் காலில் விழுகின்றான். அதுக்கப்புறம் பீமன் காலில் விழுகின்றான். அதற்கு பிறகு நகுலன் சகாதேவன், அவங்க ரெண்டு பேரும் இவனுக்கு தம்பி இல்லையா, அதனால அவர்கள் இவனுக்கு வந்தனம் செய்கின்றனர். அதுக்கப்புறம் திரௌபதி கிட்ட போயிட்டு பேசுறான். அதற்கு பிறகு அர்ஜுனன் சொல்றான், இந்த மாதிரி வந்து இந்திரன், வாயு, அந்த சாட்சாத் சிவபிரான் அவங்க கிட்ட இருந்தெல்லாம் வந்து நான் அஸ்திரங்களை கத்துட்டு வந்திருக்கேன். இது வந்து எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. இரவு வந்து தூங்கின பிறகு காலையில் என்ன ஆகுது, ஆகாசத்தில் வந்து ஒரு பெரிய ஒலி கேட்கின்றது. என்னன்னா இந்திரனே அந்த தேரில் வருகின்றான். அங்கே வந்து இறங்கின உடனே பாண்டவர்கள்லாம் வந்து இந்திரனை பூஜிக்கின்றனர். அப்போ இந்திரன் சொல்றான், நீ வந்து இந்த பூமியையே ஆளப்போகின்றாய், நீ வந்து இங்கேருந்து மறுபடியும் அந்த காமிய வனத்தில் உள்ள ஆசிரமத்துக்கு போ, இங்கே இருக்கின்ற அர்ஜுனன் அவனுக்கு வந்து எல்லா அஸ்திரங்களையும் நான் கொடுத்துருக்கேன். இந்த அர்ஜுனன் எனக்கு வந்து பிரியமான ஒரு காரியத்தை வேற செஞ்சிருக்கான், அதனால இவன் வந்து இந்த மூன்று உலகத்திலும் யாராலும் ஜெயிக்க முடியாதவன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவர் அங்கிருந்து கிளம்பி போகிறார். இப்போ யுதிஷ்டர் கேட்கிறார், இந்த மாதிரி வந்து நீ இந்த அஸ்திரங்களை எல்லாம் வாங்கின அப்படின்னு சொன்ன இல்லையா, இந்த 5 வருஷ காலம் நீ வந்து அந்த சொர்க்கலோகத்துல இருந்த, அப்போ என்னென்னலாம் நீ பார்த்த, என்னென்னலாம் செஞ்ச அப்படின்றத சொல்லு. அதுக்கப்புறம் அந்த இந்திரன் வேற சொல்லியிருக்காரு, எனக்கு பிரியமான ஒரு காரியத்தை இவன் செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அப்படி அவருக்கு பிரியமான என்ன காரியம் நீ செஞ்ச அப்படின்றாரு. அப்போ அர்ஜுனன் சொல்றான், முதல்ல வந்து இந்த சிவபெருமான் அவர் வந்து ஒரு வேடன் வடிவத்தில் வராரு, அதுக்கப்புறம் அந்த ஒரு பன்றி வருகின்றது, அந்த ஒரு சம்பவம் பார்த்தோம் இல்லையா, அதிலிருந்து ஆரம்பிக்கின்றான். அப்போ அந்த சிவபெருமான் வந்து என்னுடைய ரௌத்ராஸ்திரம் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு அந்த பாசுபதாஸ்திரம் எனக்கு கொடுத்தார். கொடுக்கும் பொழுது அவர் முக்கியமான ஒரு விஷயம் சொன்னார், இதை வந்து நீ அற்ப மனிதர்கள் மீது பிரயோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, எவன் ஒருத்தன் துன்புறுத்தலுக்கு உள்ளாகின்றானோ கடைசி முயற்சியாக வேற எந்த அஸ்திரமுமே இல்லை அப்படின்னும் போது மட்டும்தான் இந்த அஸ்திரத்தை உபயோகிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அந்த அஸ்திரத்தை கொடுத்து விட்டு அந்த சங்கரனானவர் மறைந்து விட்டார். அதுக்கப்புறம் நான் அங்கிருந்து இந்திரலோகம் போனேன். அதுக்கப்புறம் அங்கே நடந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து விளக்கமாக சொல்கிறான்.
இந்த பிரியமான விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த அஸ்திர வித்தைகளை எல்லாம் கற்று தேர்ந்த பிறகு இந்திரன் வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்றான், நீ குருதட்சணை கொடுப்பதற்கு நேரம் வந்திருக்கின்றது அப்படின்னு. அப்போ அர்ஜுனன் சொல்றான், பாருங்க எந்த அளவுக்கு ஒரு தன்னடக்கம் இருக்கு அப்படின்னா, இந்திரனே சொல்லியிருக்காரு மூவுலகத்திலையும் உன்னை யாராலும் வெல்ல முடியாது அப்படின்றாரு. அந்த சிவபெருமானே வந்து பாசுபதாஸ்திரம் கொடுத்துருக்காரு. ஆனாலும் இவன் என்ன சொல்றான், என்னால செய்ய முடிஞ்ச காரியம் எதுவாக இருந்தாலும் நான் அதை வந்து செஞ்சு உங்க குருதட்சணையை கொடுப்பேன் அப்படின்றான். அப்ப இந்திரன் சொல்றாரு, உன்னால செய்ய முடியாத காரியம் மூன்று உலகத்திலையும் ஒன்றும் கிடையாது. இங்க இந்த நிவாத கவச்சர்கள் அப்படின்றவங்க கடலுக்குள்ள இருக்காங்க, அவங்கெல்லாம் ராட்சசர்கள், அவர்களை வந்து நீ அழிக்க வேண்டும் அப்படின்றார். அதே மாதிரி அர்ஜுனனும் அந்த நிவாத கவச்சர்களை வந்து அழித்து விடுகின்றான். அது ஒரு பெரிய யுத்தம் நடக்கின்றது. அந்த யுத்தத்தில் வந்து அவங்கள கொன்னுட்டு அந்த குருதட்சணை கொடுத்து விட்டான். அதுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு திரும்பி வரும்பொழுது வர வழியில வந்து ஹிரண்யபுரம் அப்படின்ற ஒன்றை பார்க்கிறான். அதுல வந்து பௌலோமர்கள் காலகேயர்கள் அப்படின்றவங்க வசிக்கின்றார்கள். அப்போ மாதலியை கேட்கிறான், இது என்ன பட்டணம் அப்படின்னும் போது மாதலி சொல்றான், புலோமை அதுக்கப்புறம் காலகை அப்படின்ற திதியுடைய புத்திரிகள் ரெண்டு பேர் அசுர ஸ்திரீகள். அவங்க வந்து தேவர்களுடைய வருஷம் அதுல 1000 வருஷ காலம் தவம் பண்ணாங்களாம். நம்ம மனுஷர்களுடைய வருஷம் இல்லை, ஞாபகம் வச்சுக்கணும், தேவர்களுடைய வருஷம். அப்போ பிரம்மதேவர் வந்து அவருக்கு ஒரு வரம் கொடுக்கிறார். அந்த வரத்தின்படி அந்த ஹிரண்யபுரத்துல வந்து அவங்களுடைய பசங்க பௌலோமர்கள் காலகேயர்கள் இவங்க வந்து வசித்து வருகின்றனர். அவங்கள வந்து தேவர்களால கந்தர்வர்களால இவங்களாலெல்லாம் அழிக்க முடியாது, ஆனால் மனிதனால் மட்டுமே அழிக்க முடியும். அதனால இப்போ நீ தான் வந்து அந்த அஸ்திரங்கள்லாம் வச்சிருக்க இல்லையா, நீ உடனே சென்று அவர்களையெல்லாம் அழித்து விடு அப்படின்றான். அதே மாதிரி அர்ஜுனனும் அந்த ஹிரண்யபுரத்தில் போயிட்டு அவங்கெல்லாம் பார்க்குறாங்க, யாரா இது அப்படின்னு. ஏன்னா தேவர்கள் கந்தர்வர்கள் அவங்களாலேயே ஜெயிக்க முடியாதுன்னும் போது ஆனால் மனுஷனால முடியும் அப்படின்றதை இவங்க யோசிக்கலை. அதே மாதிரி அர்ஜுனன் அவர்களை எல்லாம் வந்து அழித்து விட்டு வருகிறான். அப்போது தேவர்கள் சொல்றாங்க, எங்களாலேயே முடியாத காரியத்தை நீ பண்ணியிருக்க அப்படின்னு. இப்படி இந்த நிவாத கவச்சர்கள் அதுக்கப்புறம் பௌலோமர்கள் காலகேயர்கள் இவர்களையெல்லாம் அழித்து விட்டு வந்த உடனே இந்திரன் சொல்றாரு, உன்கிட்ட வந்து ஏராளமான திவ்யாஸ்திரங்கள்லாம் இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு யாராலும் தகர்க்கப்பட முடியாத கவசத்தையும் ஒரு கிரீடத்தையும் அர்ஜுனனுக்கு கொடுக்கின்றார். இப்படி வந்து அங்கே நடந்த விஷயங்களை எல்லாம் விளக்கமாக எடுத்து கூறுகின்றான் அர்ஜுனன். இப்போ யுதிஷ்டர் கேட்கிறார், எனக்கு வந்து அந்த கவசம் அதுக்கப்புறம் அந்த அஸ்திரங்கள் அதையெல்லாம் வந்து பார்க்கணுமே அப்படின்னு உடனே மறுநாள் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றான் அர்ஜுனன். அடுத்த நாள் காலையில் யுதிஷ்டர் வந்து காலையில் எழுந்த உடனே தன்னுடைய சகோதரர்களுடன் நேராக அர்ஜுனனை பார்த்து அந்த அஸ்திரங்கள் அதெல்லாம் வந்து எனக்கு காண்பிப்பாயாக அப்படின்றார். அதே மாதிரி அர்ஜுனன் என்ன பண்ணுறான், அந்த அஸ்திரங்கள் அதெல்லாம் வச்சிருக்க இடத்துக்கு கூட்டுட்டு போகிறான். அங்கே போயிட்டு அந்த திவ்யாஸ்திரங்களை எல்லாம் காண்பிக்கின்றான். காமிக்கிறதோட இல்லாம இது வெறும் பார்த்தா மட்டும் போதாது, இது பிரயோகம் பண்ணும்போது எப்படி இருக்கணும் அதை இவர் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது ஆக்சுவல் டெமோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ அந்த அஸ்திரங்களை பிரயோகிப்பதற்கு தயாராகின்றான். அப்போ வந்து அந்த பூமியே வந்து நடுங்குச்சான், நதிகள்லாம் கலங்கி போய்விட்டதான், கடல்கள்லாம் தத்தளித்ததான். அந்த நேரத்துல நாரதர் வருகின்றார். அவர் வந்து சொல்றார், அர்ஜுனா, இந்த மாதிரியெல்லாம் வந்து அவசியம் இல்லாமல் அஸ்திரங்களை ஏவக்கூடாது. ஆபத்து காலத்துல மட்டும்தான் இந்த அஸ்திரங்களை பிரயோகிக்க வேண்டும். அப்படி இல்லாம எல்லா நேரத்திலையும் இதை பிரயோகித்தால் பெரிய தோஷம்தான் வரும். இந்த அஸ்திரங்களை எல்லாம் சரியா நீ வந்து பாதுகாக்கலை அப்படின்னு சொன்னா மூ உலகங்களுக்கும் நாசத்தையே உருவாக்கும். அதனால இந்த மாதிரி எல்லாம் செய்யாதே சொல்லிட்டு யுதிஷ்டிர பார்த்து சொல்றார், அர்ஜுனன் பகைவர்களை கொல்வதற்காக யுத்தத்துல இதை பிரயோகிப்பான், அப்ப நீ இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனை இந்த மாதிரிலாம் செய்யாதேன்ட்டு மறுபடியும் திரும்பி செல்கின்றார் நாரதர். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.